ஆனந்த வணக்கம். 5 விஷயத்தை தினமும் 5 நிமிஷம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க எழுத ஆரம்பிச்சீங்கன்னா 50 நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில அபரிதமான செல்வ செழிப்பான மாற்றம் வரும். ஆமாங்க, வரும் மே 4ஆம் தேதி Money 786 அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கின்ற. ஒரு மனிதன் செல்வ செழிப்போட இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அன்போட இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், ஆன்மீகத்துல வெல்லணும் தான் நினைக்கிறீங்க. இந்த 5 விஷயத்தை நீங்க எப்படி அகத்தில் புறத்தில் தெய்வீகமான எண்ணத்தோட மாற்றணும், அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறதான் சொல்லித்தர இருக்கின்ற இந்த ஜூம் ஒர்க் ஷாப்ல இந்த 2 மணி நேரம் உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன என்ன செஞ்சா அபரீதமான நேர்மறை ஆற்றலை பெருக்கி எளிய முறையில உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண முடியும். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து எதிர்மறை ஏற்பட்டு இருக்குது, குடும்பத்துல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது, எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியே இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த 2 மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்ல கலந்துக்கங்க. இது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கைக்கு இந்த பயிற்சி வகுப்பு பெரும் திருப்புமுனையாக இருக்கும். இந்த பயிற்சியில கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். Money 786 ஜூம் ஒர்க் ஷாப்ல உலகத்துல எந்த மூலையிலிருந்தும் நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி உங்க வாழ்க்கைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்.